ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் ஏன் வருகிறது, அதற்கு எப்படி ஆயுர்வேத முறையில் தீர்வு காண்பது. சர்க்கரை நோய் என்பது நமது முன்னோர்கள் யாருமே இதைய கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே இந்த மாதிரி சர்க்கரை நோயோ கொலஸ்ட்ராலோ ப்ரெஷரோ இந்த மாதிரி நோய்கள் யாருக்குமே இல்லை. ஏன்னா அவங்க எல்லாமே தானிய வகைகள் அதிகமாக சாப்பிட்டாங்க. கம்பு, சோளம், கேழ்வரகு இதையெல்லாம் அதிகமாக சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அரிசி சாப்பாடு தான் அதிகமாக சாப்பிட்றோம். அடுத்து பார்த்திங்கன்னா அவங்க வயல்வெளியில் நல்லா வேலை செஞ்சாங்க. அதனால் அவங்களுக்கு எந்த கொலஸ்ட்ராலோ அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அதனால் அவங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடு மொத்தம் வேர்வையாக வெளியேறிடும் வேலை செய்யும்போது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம எல்லோரும் ஏசி ரூமில் இருந்து தான் வேலை செய்கிறோம். நமக்கு ஒரு வேர்வை துளியும் கூட வெளியேறதுக்கான வழி இல்லை. அதனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற வேஸ்ட்டு அனைத்தும் நம்ம உடம்புலையே தங்கிடுது. அதனால நமக்கு உடம்பு அதிகமாகிறது. உடம்பு ஒரு 50 கிலோ இருக்க வேண்டியவங்க 80 கிலோ 100 கிலோ இருக்கிறாங்க. அதனாலேயும் இந்த சுகர் பிரச்சனை வர்றதுக்கான காரணமாக அமைகிறது. இந்த சுகர் முன்னாடி இல்லாமல் இருந்ததுக்கும் இப்போ அதிகமாக இப்போ சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்க்கை முறையும் சாப்பாட்டு முறையும் தான் காரணமாக இருக்கிறது. அதிகமாக நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை அதிகமாக சாப்பிட்றோம். இந்த கம்பு, சோளம் இதெல்லாம் சாப்பிடும்போது நமக்கு சுகர் வருவது குறைவாக இருக்கும். இப்போ எல்லா சாப்பாட்லேயும் நம்ம மாற்றம் கொண்டு வந்துட்டோம். எல்லாருமே இப்போ காய்கறியும் பழங்களையும் கூட அதிகமாக சாப்பிட்றதில்ல. எல்லாமே மாவுச்சத்து உள்ள பொருட்களே அதிகமாக சாப்பிட்றோம். அதனால் இந்த சுகர் வர்றதுக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. இந்த சுகர் ஏன் வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் அந்த இன்சுலின் இருக்கிற சுரப்பி குறைவாக சுரக்கும்போது நமக்கு உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் எல்லா இடத்துக்கும் போகிறதில்ல, எல்லா உறுப்புகளுக்கும் போகிறதில்ல. அதனால் நமக்கு உடம்புல சோர்வு ஏற்படும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா அடிக்கொருக்கா பசி ஏற்படும். பசி ஏற்படும் போது பசிக்கும்போது அதிகமாக சாப்பிட்டாலும் நமக்கு உடம்பு வராது, அதிகமாக வெயிட் அதிகமாக ஆகாது. ஏன்னா அந்த சுகர் நமக்கு உடம்புல அந்த இன்சுலின் குறைவாக இருக்கும் பொழுது குளுக்கோஸ் குறையும் போது நமக்கு உடம்பு அதிகமாக வராது. ஒரு சிலர் சுகர் வந்தது உடம்பு குறைஞ்சிருவாங்க. அதுக்கு இதுதான் காரணம். அடுத்து பார்த்திங்கன்னா நரம்பு தளர்வு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வர்றது ஹார்ட் அட்டாக் வருது. அது இல்லாமல் ரத்த குழாய் அடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நமக்கு சுகர் வரும்போதே ஒன்றன் பின் ஒன்றாக ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்.
இதில் வந்து சுகரில் வந்து பார்த்திங்கன்னா டைப் 1, டைப் 2, டைப் 3 3 வகையான சுகர்கள் இருக்குது. முக்கியமாக வந்து அதிகமாக பரம்பரையாக இருந்தால் அது மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து வந்து முக்கியமாக பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் சிலருக்கு வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பிரசவ காலத்தில் வந்து அந்த சுகரும் ப்ரெஷரும் ஒரு சிலருக்கு இருக்கும். அந்த மாதிரி டைப்பு உள்ள சுகரும் இருக்குது. அது வந்து பிரசவம் முடிஞ்சதும் அந்த சுகர் வந்து நார்மலாயிரும். வந்து சுத்தமாக வந்து இன்சுலின் வந்து கம்மியாக தான் சுரக்கும். அவங்களுக்கு வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான அளவு சுரக்கிறது இல்லை, அதனால் இன்ஜெக்ஷன் வைக்கிற அளவுக்கு போகிறது. இது எல்லாமே காரணம் வந்து நம்ம வந்து சாப்பாட்டு முறையில் வந்து மாற்றம் கொண்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இதை வந்து மாத்திரை சாப்பிட ஆரம்பித்தவங்க யாருமே இதை நிறுத்துகிற மாதிரி இல்லை. நம்ம வாழ்நாள் முழுவதும் இதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சுகரும் ப்ரெஷரும் இதெல்லாம் வந்துட்டால் அப்போ அதை வந்து வராமல் தடுக்கிறது தான் நமக்கு நல்லது. அதை வந்து ஆரம்பத்திலேயே நம்ம வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி சாப்பாட்டில் வந்து மாற்றம் கொண்டு வரணும். அதிகமாக எக்ஸசைஸு, யோகா இது மாதிரி இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் செய்யும்போது வந்து நமக்கு வந்து உடம்பு வந்து அதிகமாகாது, ஆரோக்கியமாக இருக்கும், நார்மலாக இருக்கும். உடம்பு வந்து ஒரு 50 கிலோ இருக்கணும்னா 50 கிலோ மட்டும் இருக்கும். அதுக்கு மேலே வெயிட் அதிகமாகும் போதும் இந்த சுகர் வர்றதற்கான காரணமாக அமைகிறது. இதை எப்படி குணப்படுத்தலாம்? இப்போ ஆயுர்வேத முறையில் இதை எப்படி குணப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ப்ராடக்ட்டு தான் நம்ம வந்து பார்க்குறோம். டைஃபா லைஃப் என்கிற ப்ராடக்ட்டு. இதை வந்து கிங் ஆஃப் ஹெர்லிக் என்ற பட்டம் பெற்ற டாக்டர் பீட்டர் ஜோஸ்லிங் என்பவர் தான் இந்த ஆயுர்வேத ப்ராடக்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு முதன் முறையாக ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட ப்ராடக்ட் ஆகும். இதில் பேரில் இருக்கிற மாதிரியே ஹெர்லிக், இதில் என்ன மூலப்பொருள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பூண்டு தான் அதிகமாக இருக்குது. பூண்டு, அடுத்து பார்த்திங்கன்னா பாகற்காய், கருவாப்பட்டை, பப்பாளி, இன்னும் பல பொருட்களால் தயாரிக்கப்பட்ட ஆயுர்வேத ப்ராடக்ட்டு. இதை சாப்பிடும்போது நமக்கு எந்த பக்க விளைவுகளோ இல்லை இதில் கெமிக்கல் கலந்துருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ரசாயனம் எந்த பொருட்களும் இதில் இல்லை அப்படிங்கிற ஒரு காப்புரிமையும் இந்த ப்ராடக்ட்டுக்கு கிடச்சிருக்கு. இதை சாப்பிடும்போது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வந்து முன்பே மருந்து எடுத்துக்கொண்டு இருப்பார்கள், அலோபதி மருந்துகள் சாப்பிட்டு கொண்டு இருப்பார்கள், அவர்களும் சாப்பிடலாம். சர்க்கரை நோய் வராமல் இருப்பவர்களும் வர வேண்டாம், நமக்கு ஆரம்பத்திலேயே நமக்கு வராமல் இருக்கணும் அப்படி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். ஆரம்ப கட்ட காலத்தில் வந்து சுகர் வந்து கொஞ்சம் ஆரம்ப கட்ட காலத்தில் இருக்கும், 300 400லாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு நார்மலை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். வராமல் சர்க்கரை நோய் வராமல் இருக்கணும் அப்படி உள்ளவர்களும் சாப்பிட்லாம். இதை வந்து சாப்பிடுவதற்கு முன்னாடி இதை ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம சாப்பிட்லாம். அந்த டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா HbA1c ஒரு டெஸ்ட்டு. அதில் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் அந்த டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டை வந்து 8 பாயிண்ட் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக மருந்து சாப்பிட வேண்டிய ஒரு பாயிண்டாக இருக்கிறது. 6 பாயிண்ட் 7 பாயிண்ட் இருக்கிறவங்க ஒரு நார்மல் ஸ்டேஜ்னு சொல்கிறாங்க. 8 9 இருக்கிறவங்க வந்து டெய்லி மருந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது நமக்கு இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்லாம். அப்போ அதோடு சேர்த்து நம்ம இந்த ஆயுர்வேத மருந்தையும் சாப்பிட்லாம். நம்ம இது ஆயுர்வேத மருந்து சாப்பிட்றோம்ல, அப்போ இங்கிலீஷ் மருந்தை நிறுத்திடலாமான்னா வேண்டாம். அதை வந்து உடனடியாக நம்ம நிறுத்த முடியாது. அதையும் சாப்பிட்டு இதையும் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றவங்க பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் கழித்து இந்த ஆயுர்வேத மருந்து சாப்பிட்லாம். இது வந்து 8 பாயிண்ட்டுக்கு மேலே உள்ளவங்க வந்து காலையில் ஒன்று ராத்திரி ஒன்று சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கு பின்னாடி 2 நேரம் சாப்பிட்லாம். 10 பாயிண்ட்டு 12 பாயிண்ட் இருக்கிறவங்க எல்லாமே காலையில் 2 ராத்திரிக்கு 2 சாப்பிட்லாம். ஏன்னா சுகர் அளவு வந்து அதிகமாக இருக்குது. 10 பாயிண்ட் 12 பாயிண்ட் ஆகும்போது சுகரோட அளவு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு ஒரு மாத்திரையில் நமக்கு சுகர் குறையாது. அப்போ 2 மாத்திரை சாப்பிடணும். இதை வந்து 10 வயசு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அதுக்கும் கீழே இருக்கிறவையும் சாப்பிட வேண்டாம். இது சாப்பிடும்போது நமக்கு என்ன நன்மை கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் அளவு வந்து அதிகமாக சுரக்குவதற்கும் கொலஸ்ட்ரால் ப்ரெஷரு இதையெல்லாம் கண்ட்ரோல் செய்வதற்கு இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு பயன்படும். இந்த ஆயுர்வேத ப்ராடக்ட் இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்றோமில்ல, அப்போ நமக்கு சுகர் வந்து கண்ட்ரோல் ஆயிரும், நம்ம எப்பவும் போல் இருக்கலாம், எப்பவும் போல் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிடக்கூடாது. எப்பவும் சாப்பாட்லேயும் நமக்கு கண்ட்ரோல் வேணும். அது இல்லாமல் எக்ஸசைஸ் செய்யணும், யோகா செய்யணும். இதெல்லாம் செஞ்சு வரும்போது தான் நமக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோலாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. சுகரை வந்து முழுமையாகவும் நம்ம குணப்படுத்த முடியாது. எப்பவும் மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சாப்பாட்டில் கண்டிப்பாக கண்ட்ரோல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து சுகரை வந்து கரெக்டான ஒரு அளவில் வச்சுருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.